நினைக்கிறேன். உண்மையில டாக்டர், நாங்கள் சிறு பிள்ளைகளாக இருக்கும்போது அநேகமாக ஒவ்வொருவருடைய வீட்டிலும் இந்த மாந்தோல் இருக்கும். அதை அவர்கள் எவ்வாறு விதமாக பெறுகிறார்கள் என்றில்லை எனக்கு நல்ல ஞாபகம். இப்போ குருவானவர் வந்தோடனே நாங்கள் மாந்தோல் எடுத்து போடுவோம்.
எடுத்து போடுவோம்.
ஓம் ஓம் ஓம். இங்கே நேர் பிரம்பம் வந்திருக்கிறார், கேட்போம் டாக்டர். வணக்கம்.
வணக்கம்.
ஆ சொல்.
வணக்கம், சொல்லுங்கள்.
ஓகே, நான் மனோகர் பேசுகிறேன். உங்கள் இரண்டுக்கு வணக்கம்.
வணக்கம் மனோகரன்.
வணக்கம் வணக்கம்.
ஓகே, இந்த பெண்கள் பிள்ளையாருக்கு முன்னால தோப்பு கர்ணம் போட்டு கும்பிடலாமா?
ம்
பெண்கள் பிள்ளையாருக்கு முன்னால தோப்பு கரணம் போட்டு கும்பிடலாமான்னு கேட்கிறீர்கள்.
கும்பிடலாமா அண்டு கேட்குறீங்க.
ஓம்.
ஓகே, நன்றி.
பெண்கள் பிள்ளையாருக்கு முன்னால தோப்பு கரணம் போடக்கூடாது என்று எந்த நூல்களிலும் இல்லை.
இல்லை.
அரண்மனையால தோப்பு கரணம் போட்டு கும்பிடலாம்.
ம்
ஆறுமணாவுடைய சைவ வினாவிடையிலே அந்த பிள்ளையாரை வணங்குகின்ற திருக்கோயில் வழிபடுகின்ற முறைகளிலே அது இருக்கின்றது.
ம்
இப்போ கோயில்களில் வந்து நாங்கள் சிவாலய தரிசனவியல்ல பார்த்தால் இந்த பிள்ளையாரை எப்படி வழிபட வேண்டும் என்ற விதிமுறைகள் எல்லாம் அங்கே போட்டிருக்கிறார்கள்.
ம்
அப்போ அதில் எல்லாம் இந்த தோப்புக்கரணம் போடி மும்முறை குட்டி
ம் இருந்தெழுந்து
இருந்து எழும்ப வேணும் என்றெல்லாம் போட்டிருக்கிறார்கள். ஆகவே ஓம் ஓமோ அதில் பிரச்சனை இல்லை, அதில் எந்த விதமான இதுகளும் இல்லை.
அப்போ யாரும் செய்யலாம். ம் ஆமாம், அது உடல் நலத்துக்கும் நல்லதுன்று தான் இப்போ கண்டுபிடிச்சு சூப்பர் யோகாண்டே சொல்லுவேன் டாக்டர்.
உடல் நலத்துக்கு நல்லது. ஓ அதனுடையனால சூப்பர் யோகான்னு சொல்லுகின்றோம்.
ஆமாம் ஆமாம்.
அதில் ஆறுமணாவுடைய சைவ வினாவிடை சிவாலய தரிசனவியல் ரெண்டாம் சைவ வினாவிடையில் முன்னூற்றி இருபத்தேழாம் கேள்வி.
ஆ
விக்னேஸ்வரரை தரிசிக்கும் போது யாது செய்தல் வேண்டும்?
ஆ
முட்டியாக பிடித்த ரெண்டு கைகளினாலும் நெற்றியிலே மும்முறை குட்டி வலக்காத இடக்கையினாலும் இடக்காத வலக்கையினாலும்.
ம் ம் அது முக்கியம். மாறி ஆ
சமீபத்தில் என்னோட வந்து ஒருத்தர் சொன்னார், டாக்டர் இந்த இப்படி குறுக்க கூட்டி பிடிச்சு தண்டப்படாதுண்டு.
போட்டு
வலக்காத இடக்கையினாலும் இடக்காத வலக்கையினாலும் பிடித்து கொண்டு மூன்று முறை தாழ்ந்து எழுந்து கும்பிடல் வேண்டும்.
ம்
அப்படி இதுல வந்து ஆண் பெண் என்ற வேறுபாடு இல்லை.
ம் இல்லை.
சிவாலய தரிசனமே இல்லை.
ம் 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 ம்
ஆர்வனாவலர் சொல்லியிருக்கின்றார் ஆகம விதிப்படி. ஆனபடினாலே நீங்கள் கூப்பிடலாம். சில பேர் சொல்லுவார்கள் ஐந்து முறை கூட்ட வேணும் என்று.
ம்
அது காரண ஆகமத்திலே அஞ்சு முறை கூட்ட வேணும் என்று இருக்கின்றது.
இருக்குது.
ஆனால் மற்ற ஆகம விதிகளில் மூன்று முறை கூட்டலும் இருக்கின்றது. ஆகவே மூன்று முறை கூட்டல் எங்களுடைய ப பாரம்பரிய மரபு.
ம்
அதை குட்டி இப்படி தோப்புக்கரணம் போட்டு ஆண் பெண் இருபாலாரும் வழிபடலாம்.
ஓ, இதில்
ஆண்கள் அஷ்டாங்க நமஸ்காரம் செய்யலாம், உடம்பு முழுக்க நிலத்திலே தோய விழுந்து வழங்குதல்.
செய்ய வேணும். பெண்கள் பஞ்சாங்க
பெண்களுக்கு அஷ்டாங்க நமஸ்காரம் கிடையாது, அங்க பிரதட்சணம் கிடையாது.
இல்லை. ம் அது அது தவறாக செய்கிறார்கள் டாக்டர்.
ஏனென்று சொன்னால் பெண்கள் கடவுளை, தாய் வந்து கடவுளை விட ஒரு உயர்ந்த ஸ்தானம்.
ம் ஓமோம்.
அந்த தாய்மையை உள்வாங்குகின்ற அந்த பிறப்புறுப்பு, அந்த பிறப்பை குழந்தையை விழித்தருகின்ற அந்த பிறப்புறுப்பு, தாய் அந்த குழந்தையை தாங்குகின்ற அந்த கருப்பையுள்ள அந்த வயிறு, குழந்தைக்கு பால் கொடுக்கின்ற மார்பகங்கள், இந்த மூன்று அங்கங்களும் ஒருபோதும் நிலத்தில் படப்படாது, ஒருபோதும் ஒருவரையும் வணங்காது, கடவுளை கூட வணங்காது.
ம் அந்த ஓ வயிறு அதில் ம் ம்
ஆனோடையாத்தான் பெண்களுக்கு பஞ்சாங்க நமஸ்காரம். இந்த மூன்று அங்கங்களும் தொடவே நிலத்தை படக்கூடாது.
இப்போ இதில் நான் டாக்டர் கவனித்தேன் சில இதுகளில் இந்த தேர் ஊர்வலத்திலே பின்ப பின்னாலே அவர்கள் அங்க பிரதட்சணை செய்து கொண்டு போகிறார் ஆண்கள், அதில் பெண்களும் சேர்ந்து அங்க பிரதட்சணை செய்கிறதை நான் பார்த்தேன். அது உண்மையிலே ஒரு அறியாமையின் காரணம் என்று தான் நினைக்கிறேன்.
இந்தியாவிலே இந்த
ஆ
இந்த திரைப்பட மரபுகள்ல இதுகளில் வந்து இது வந்துட்டுது.
ஓ!
எங்கள் மரபில் இல்லை. அடியளித்தல் என்ற மரபு உண்டு. அது அதாவது வந்து ஒரு அடி எடுத்து பிறகு பஞ்சாங்க நமஸ்காரம் செய்து பிறகு ஒரு அடி எடுத்து வைத்து பஞ்சாங்க நம அது உண்டு.
அது இருக்கு, அது இருக்கு. ம். கொஞ்சம் பேருந்து அடி எடுத்து. ம்.
அங்க பிரதட்சிணம் இல்லை, விதிக்கப்படவில்லை.
ம். ம்.
இதான் என்ன சொல்றது என்று கேட்டால், எது விதிக்கப்பட்டதோ அதை செய்கிறீங்களே, எது விதிக்கப்படாதோ அதை கஷ்டப்பட்டு செய்கிறது, அந்த இது கிடையாது.
அதுதான். அத விட்டு போட்டு அதை செய்ய. அதுதான், அதான்.
என்றா தாய்மை மிக பெரிது.
அது சரி.
ஆன்மீகத்தை விட கடவுளை விட தாய்மை மிக பெரிது. அதான் சைவம் தாய்க்கு பெண்ணுக்கு கொடுக்கிற ஸ்தானம்.
ம். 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 உண்மையிலே. இன்னொருவர் வந்திருக்கிறார் டாக்டர், அவரையும் கேட்போம். நேயர் வணக்கம். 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 அவர் போய்விட்டார். திரும்பி வருவார் நினைக்கிறேன். அ உண்மையிலே டாக்டர், இந்த இது சில விஷயங்கள் நீங்கள் சொன்ன மாரி, இந்த தொடர் நாடகங்கள், சினிமா வந்து ஒரு ஒரு பிரமையான சில விஷயங்களை எங்களுக்கு மக்களுக்கு எடுத்து வருகிறது. அது ஒரு தவறான விடயம் என்று தான் நாங்கள் பார்க்கிறோம்.
என்னொன்றை சொன்னால், இந்த கல்யாணத்துக்கு முதல் நிச்சயதார்த்தம் ஒன்று இருக்குது, அதுக்கும் ஆகம மரபுகள்ல கிடையாது.
ஓ! ஓமோம். கிடையாது. இப்பதான் வந்தது.
யாழ்ப்பாண மரபில் நிச்சயதார்த்தம் இல்லையே.
கிடையாது, கிடையாது. ஓ!
அதுக்கெல்லாம் இடையிலே வந்து புகுந்த விஷயங்கள்.
ஆமாமா.
நிச்சயதார்த்தம் என்ற மரபு கல்யாணத்துக்கு முதல் செய்கின்ற மரபு இல்லை, அதுவும் இல்லை.
அது இந்தியாவில.
அதனுடைய எங்களுடைய மரபு அச்சொட்டான சைவ ஆச்சார மரபு, யாழ்ப்பாண மரபு.
ம். மேடம் அதை விட்டுக் கொடுக்கக்கூடாது.
அது அது அதிலே அந்த பொண்ணு இருக்குகின்ற மரபு எங்களுடைய கல்யாணத்திலான் இருக்குது.
ஓமோமோம். வேற எங்கேயும் கிடையாது.
தாலிக்கு முதல் வேற மரபிலே இல்லை. அப்ப இந்த மரபுகள் எல்லாம், மற்றது கல்யாண வீட்டிலே பெற்றோரை விழுந்து கும்பிடுகிற மரபு எங்கள் மரபிலே இல்லை.
இது இங்க வந்து
ஏனென்றால் மணமக்கள் வந்து பார்வதி பரமேஸ்வரர்களாக இருக்கின்றார்கள், லட்சுமி நாராயணர்களாக இருக்கின்றார்கள்.
ஓமோமோமோ. ம்.
அவர்களை அப்படி பார்த்து தரிசிப்பவர்கள் தான் மற்றவர்கள்.
ஓமோமோம்.
மாப்பிள்ளை வரும்பொழுது மாமனார் கால் கழுவி உள்ளுக்கு வரவேற்று ஆபரணம் கொடுத்து அலங்காரம் கொடுத்து அப்படித்தான் உபச்சாரம் செய்து கொண்டு வருவது.
ஓ! ஓ! ஆமா.
அதுதான் முறை. திருமண மரபை அப்படித்தான் இருக்கின்றது. ஆகவே இந்த மரபுகளை சின்ன திரைகளையும் திரைப்படங்களையும் பார்த்து அதை டைல்யூட் பண்ணப்படாது. இதுக்கு காரணங்கள் ஒவ்வொன்றுக்கும் நிறையவே உண்டு.
ஓ சரி. டாக்டர் அவர் திரும்பி வந்துக்கிறார் நினைக்கிறேன். வணக்கம்.
வணக்கம், சிவகுமார் கதைக்கிறேன்.
ஆ சிவகுமாரா?
சொல்லுங்க.
ஆன்மீக பேருரை வழங்கி கொண்டிருக்கின்ற ஐயா அவர்களுக்கும் ஆன்மீக டாக்டர் டாக்டர் லாம்போதனுக்கும் எனது வணக்கம்.
வணக்கம், வணக்கம்.
என்ற கேள்வி என்னன்னு சொன்னால், நாங்கள் ஒரு ஒரு உதாரணமாக ஒரு கடவுண்ட படத்துக்கு முன்னால் காலை நீட்டி வச்சுக்கொண்டு நாங்கள் படுக்கக்கூடாது.
ஓமோம்.
இருந்தும் வந்து ஔவையார் வந்து ஒரு கிராமத்துக்களை நடந்து வரைக்கும் பிள்ளையார் கோயிலுக்கு போயிருக்கிறோம். அந்த பிள்ளையார் படத்துக்கு முன்னால் காலை நீட்டி வச்சுக்கொண்டு படுத்திருந்திருக்கா.
ம்.
அப்போ வந்து அந்த அந்த இருந்தாக்க கேட்டுச்சுன்னா கடவுளுக்கு முன்னால் கால் நீட்டி வச்சுக்க கூட படுக்கக்கூடாது. அப்போ ஔவையார் சொன்னார், கடவுள் எங்கே இல்லை சொல்லு, அங்கே கால் நீட்டி வ வச்சிருக்கணும்.
ஓ! அப்படி போய். ஆ, ஆ.
அப்போ வந்து அந்த நிலைமைக்கு வருவது காலம். நன்றி, வணக்கம்.
ம். வணக்கம், வணக்கம்.
அதாவது ஆச்சாரங்கள் உண்டு.
ம். அதுவும் கோவில்ல.
அப்ப கோவிலிலே சில நீட்டங்களுக்கு கால் நீட்டப்படாதுன்னு இருக்கிறது.
ம்.
சுந்தரமூர்த்தி நாயனார் இப்படி தலை, இது ஔவையாருடைய வரலாறு அல்ல, அது தவறாக வந்துவிட்டது.
ம்.
இது சுந்தரமூர்த்தி நாயனாருடைய வரலாற்றிலே வருகின்றது.
ம்ஹ்ம்.
அவர் ஒரு இப்படி திருத்தல யாத்திரை செய்து கொண்டிருக்கிற ஒரு தலத்திலே ஒரு மடத்திலே போய் தங்கி இருக்கின்றார்.
ம்.
தங்கி இருக்கின்ற பொழுது அந்த கோயில் பக்கம் கால் நீட்டப்படாது என்று ஒரு இங்காலி பக்கமாக கால் நீட்டி கொண்டிருக்க, அங்கே ஒரு வயோதிபர் அதுக்கு ஆளுக்கு வந்து படுக்கிறார் தலையை வச்சு கொண்டு.
ஓஹோஹோ!
இவர் பின்ன இன்னொரு பக்கம் திருப்பினார், அங்கேயும் அவர் படுக்கிறார்.
அப்ப இவர்
திருப்பி இருக்கிறார். இவர் எழும்பி அவருக்கு நல்ல பேச்சு, என்ன ஐயா கோயிலுக்கு கால் நீட்டப்படான்னு இங்கால கால் நீட்டி கொடுக்க நீர் அதுக்கு காலுக்கு காலுக்க வாரீரன்ட்டு.
ஓ! இது என்ன ஐயா? ஆ.
கொஞ்ச நேரம் நீர் கடவுள் இல்லாத இடத்துல பார்த்து கால் நீட்டி படுமனன்ட்டு, கடவுள் இல்லாத இடத்தை பார்த்து கால் நீட்டி படுமனன்ட்டு.
ஓ! காலடி பாரு.
அதான் அது அவர் அதில் இல்லாத இடமும் உளதோ என்று சொல்லி அவர் ஒரு பதிகமே பாடியிருக்கிறார்.
ம்ஹ்ம்.
அது அந்த நிலை பக்குவ நிலையில இறைவன் உணர்த்துவது.
ஓ!
அதுக்காக நாங்கள் போய் இறைவன் எல்லாரும் இருக்கிறான் தான் என்று கால் நீட்டப்படாது.
எல்லாரும்
ஆச்சாரங்களை கடைசி வரைக்கும் கடைபிடிக்க வேண்டும்.
ம்.
எனக்கு இது தேவையில்லை என்று நீங்கள் எப்ப விடுகின்றீர்களோ அன்றைக்கு உங்களுடைய அதல பாதாளம் தொடங்குது, விழுகிறீர்கள்.
ம். ம், ம்.
ஆச்சாரம் எப்ப போகும் என்றால் அது நித்திரையிலே கைப்பொருள் வலுவுமா போல, நித்திரையிலே கைப்பொருள் வலுவுமால் போல இந்த ஆச்சாரம் போகலாம்.
ஓஹோஹோ!
அந்த விதத்தில் அது தானாக வலுவும், அது நீங்களாக விடுவது அல்ல.
ம், ம். ஆமாம்.
அதான் அங்கே இருக்கின்றது.
ம். ஆ நேயர்கள் வந்து வந்து போய்க் கொண்டிருக்கிறார்கள். நாங்கள் இப்ப இன்னொரு நேயர் வந்திருக்கிறார். வணக்கம்.
வணக்கம் ஐயா.
வணக்கம், வணக்கம்.
வணக்கம்,
வணக்கம் டாக்டர் அவர்களுக்கு.
ம்.
நான் திருமதி ரவீந்திரமூர்த்தி கதைக்கிறேன்.
ஓ!
சொல்லுங்க.
எனக்கு ஒரு சின்ன விளக்கம் உண்டு ஐயா. என்னென்றால் நாங்க விளக்கு ஏத்துறோம் தானே,
ம்.
ஓம் ஓம்
அதாவது சாமிக்கு காலை மாலை மீத்தக்குள்ள நான் ஒரு இது செய்யறேன். அதான் விளக்கே திருவிளக்கே வேந்தனுடன் பிறப்பே சீதேவி பொன்மணி அந்தி அந்தி விளக்கே அலங்கார நாயகி என்று அவர் முழுக்க சொல்லிக்கொண்டு போறோம் ஐயா.
ஓம்
ம்.
அதுல வந்து அந்தி விளக்குன்றது வந்து நாங்க வந்து காலையில ஏத்தக்குள்ளையும் சொல்றோம், மாலையில ஏத்தக்குள்ளையும் சொல்றோம்.
ஓ
அது எப்படி ஐயா? அதுல விளக்கத்தை கொஞ்சம் தருவீங்களா?
இந்த இந்த பாடல் வந்து இந்த பாடல் வந்து ஒரு புது பாடல்.
நன்றி, நன்றி. ம். ம், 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 ம். அந்தி விளக்கு.
ஆ எங்களுக்கு சொல்லக்கூடிய பாடல் இல்லக விளக்கது இருள் கெடுப்பது நல்லக விளக்கது என்று சொல்லி ஒரு பாடல் ஒன்று இருக்கின்றது.
ஓ!
சம்பந்தர் விளக்கிய பாடல். அது சாதாரணமாக விளக்கேற்றும் போது சொல்லுவது.
ம்.
இந்த பாடல் பிற்காலத்திலே பாடப்பட்ட பாடல்.
தோன்றியது.
அவை விளக்கேற்றும் பொழுது ஒரு பிரார்த்தனை சொல்ல வேண்டும், அதற்காக சொல்லப்பட்டிருக்கின்றது.
ம்.
சில பேர் தீப ஜோதிஸ் நமோஸ்துதே அதை சொல்லுவார்கள்.
சொல்வார்கள்.
அப்ப சில பேர் சர்வமாங்கல மாங்கல்யே அந்த ஸ்லோகத்தை சொல்லுவார்கள், தேவியினுடைய ஸ்லோகத்தை.
ம். சொல்வார்கள்.
இப்ப விளக்கேற்றும் பொழுது இந்த விளக்கிலே அந்த தேவியை ஆவாகனம் பண்ணுதல் வழமை.
ம். ம்.
ஆகவே அந்தி சந்தி என்கின்ற பொழுது அந்தி என்றது மாலை பொழுது.
ஓ!
ஆகவே அந்த மாலை பொழுதில் ஏற்றுகின்ற விளக்குக்கு தான் அது அது அந்தி விளக்கு என்று சொல்லுவது.
அந்தி விளக்குண்டு. ம்.
ஆகவே அது மாலை பொழுதிலே விளக்கு ஏற்றுகின்ற மரபு இருக்கின்றது இல்லையா, கட்டாயமாக மாலை பொழுதிலே விளக்கு ஏற்ற வேண்டும் என்ற மரபு இருக்கிறது.
ம். எம்.
அந்த காலத்துக்கு அமைய அது பாடப்பட்டிருக்கிறது. அதற்காக அதை பாடப்படாது, அதனால பலனில்லை தவறில்லை என்று அல்ல.
ம்.
நீங்கள் விளக்கேற்றி வருவதே ஒரு பெரிய விஷயம்.
ஓமோம்.
ஒரு நாளைக்கு ஒரு முறையேனும் விளக்கேற்றுவது மிகவும் பெரிய விஷயம்.
அதான் மூன்று வேளை.
இல்லத்தலைவிகள் ரெண்டு விஷயம் அதில் வந்து ஒன்று விளக்கேற்றுறது, அந்த இதை விட்டு கொடுக்கப்படா.
ம். ஆமாம்.
இதை விட்டுட்டீங்கள் என்றால் உங்களோட வீட்டு உங்களோட வீட்டு உங்களோட கையில இருந்து நழுவுது என்று அர்த்தம்.
இருள். ம்.
உங்களோட கையிலிருந்து இல்லாள் என்றால் என்ன?
ம்.
The is the queen of the house தான் இல்லாள், இல்லத்தினுடைய அரசி இல்லாள்.
ஓமோம். அரிசி இல்லரிசி. ம்.
ஓ இல்லாள் இல்லான் என்று இல்லை, அதுக்கு there is no comparison.
ம். ஆ.
ஆம்பளை சொல்லல அது எந்த வீடு, பெண்ணுக்கு தான் வீடு, அவதான் ஆளுறா.
வீடு. ம்.
அந்த ஆளுமைக்கு ரெண்டு இது இருக்குது. ஒன்று வந்து மூன்று இது இருக்கு உண்மையாக.
ம், ம்.
ஒன்று வந்து அந்த விளக்கு ஏத்துறது, அது உண்டு, முக்கியமான உண்டு.
ஆமாம். அது முக்கியமான ஒரு இது. ம்.
ரெண்டாவது வந்து இந்த உலை, இந்த சாப்பாடு எப்ப உங்களோட கையில இருந்து இன்னொரு ஆளுடைய கைக்கு போட்டுதோ அப்ப நீங்க பிடி போகுது.
ஓ!
சமீபத்தில் விஜய் டிவியில் ஒரு நீயா நானா விவாதம் நடந்தது.
ஓ!
அதிலே கூட அப்படித்தான் சமையற்காரர் அல்லது கடையில இன்னொருத்தவர் செய்து வைத்த சாப்பாட்டை பொறுத்து என்னுடைய அன்பை நீங்கள் வேண்ட முடியாது.
ஓ! அப்ப நீங்களே சமைத்து கொடுக்க வேணும் கணவருக்கு.
ஏழுமான பொழுது ஏழுமான பொழுது அது கொண்டு.
ஓ! அது சரி. ம், ம், ம்.
அடுத்தது மூன்றாவது விஷயம் படுக்கை.
ஓ!
அந்த the bed making should be the duty of the the housewife.
House wife. ம், ம்.
அது அந்த இது இந்த மூன்று விஷயங்களை எப்ப விடுறீங்களோ அன்றைக்கு வீட்டில் உங்களோட பிடி போட்டுது.
அன்றைக்கு
ஆகவே பெண் கேட்டுக்கொண்டிருக்கிற பெண்கள் வீடு உங்களோட பிடியில உங்களோட கையில இருக்கணும் என்றால் விளக்கேத்துங்கோ, சமையல் செய்து கொடுங்கோ, மற்றது படுக்கை விரித்து அந்த இது என்னது.
ம். <laughs> ஓ!
அதாவது அந்த காலத்துல சொல்லுவார்கள், இந்த எங்களுடைய பெண்களை பார்த்தால், எங்களுடைய பேத்தி மேர் பூட்டி மேல பார்த்தால் ஆட்கள் பெரிய படித்த ஆட்களும் அல்ல.
ம். ஓ! ஓ! இல்ல, இல்ல, இல்ல.
ஆனா எங்களுடைய பேரன் பூட்டன் மேல் படித்து பட்டம் பெற்று வேலை பார்க்க துவங்கிட்டார்கள்.
ஆமாம்.
பெரிய அழகுராணிகளும் அல்ல, சோசியல் மேனேஜும் பெருசா தெரியாது.
இல்ல, இல்ல. ஓ!
ஆனா மனுஷன் வேற கையை போட்டு வச்சிருக்கிறான்.
ஓமாமாமாம். அது அது அதுதான் விஷயம்.
அந்த ரகசியம் இதுதான். அந்த ரகசியம் இதுதான். இந்த ரகசியம் மகாபாரதத்திலே வருகிறது.
ஆமாம்.
பாஞ்சாலியை கிருஷ்ணருடைய மனைவி ருக்மிணி கேட்கின்றாள்.
ம்.
வனவாசம் செய்து கொண்டு மார்க்கண்டேய பர்வத்திலே வருகிறது.
ஆ.
வனவாசம் செய்து கொண்டிருக்கிற பாண்டவர்களை அவர் கிருஷ்ணர் வந்து சந்திக்கிறார். அப்ப ருக்மிணியும் வருகின்றார்.
ம். ம்.
கிருஷ்ணருக்கு பதினாறாயிரத்து நூற்றி எட்டு மனைவிமார்.
ஓ!
ருக்மிணி தான் தலைமையான ராணி.
ஓஹோ!
அப்ப அவருக்கு அந்த பிரச்சனை இருக்குதானே, எப்படி கிருஷ்ணரை ஹோல்ட் பண்ணி வச்சிருக்கோம்.
ஆமாம். ஆமாமாம்.
அவ திரௌபதியை கேட்கிறார். திரௌபதிக்கு அஞ்சு கணவர்மார் இல்ல.
ஓ! ஓ!
அப்ப நீ எப்படி இந்த ஐந்து பேரையும் உன்னுடைய கையுக்குள்ளே வைத்திருக்கின்ற என்று கேள்வி கேட்க அவ விடை சொல்லுகின்ற பகுதி மகாபாரதத்துல மார்க்கண்ட பர்வத்தில் இருக்குது.
ம்ஹ்ம்.
ஆர்வமுள்ள பெண்கள் நிச்சயமாக படிக்க வேண்டும்.
ஆமாம்.
இல்லறத்தில் இருக்கிற பெண்களுக்கு, நுழைகின்ற பெண்களுக்கு இது நிச்சயம் தேவை.
ம்ஹ்ஹ்ம்.
The house is your kingdom. You shouldn't lose that.
ம்ஹ்ம். Okay.
அதை லூஸ் பண்ண பிறகு வாழ்க்கையில என்ன இருந்தும் என்ன பயனும் இல்லை.
ஆமாம்.
அதனால இந்த விளக்கேற்றுவது என்பது மிகவும் மங்களமான ஒன்று. இந்த விளக்கேற்றுவதில் நீங்கள் செய்து வர்றதே பெரிய விஷயம். அது ஒரு நாளைக்கு மாலை புறம் இல்லாமல் காலையிலேயும் செய்து வர்றது மிகவும் சிறப்பான விஷயம்.
ம். மூன்று வேளை என்ன சிறப்பு.
உங்களுக்கு பிடித்தமான இந்த பிரார்த்தனை நல்ல பலன் தரும்.
ம்.
நீங்கள் அதை தவறாமல் செய்து வாருங்கள்.
ம். உண்மையிலே நன்றி டாக்டர். நிறையவே இங்கே நேயர்கள் வந்து கொண்டிருக்கிறார்கள். வணக்கம்.
வணக்கம் ஐயா, நான் மயில்வாகனம்.
ஓ! சொல்லுங்க.
சொல்லுங்க.
என்னுடைய இந்த நான் சமூக கேள்விதான். வளைகாப்பு ஒரு ப்ரோக்ராம் வந்து எங்கட காலத்துல அதிக நாட்டில் கொண்டாடப்பட இல்லை.
ம்.
ஓ
இப்ப அதிகமா எல்லா இடங்களிலும் நடைமுறையில வந்து கொண்டிருக்கு.
வளகாப்பு.
அது எங்களை இயற்கையா இருந்ததோ அல்லது இடையீடு வந்ததோ என்று அறிய விரும்புகிறேன்.
ஓ!
ஓகே, நன்றி.
நல்லது, நல்லது. நன்றி.
நன்றி, வணக்கம்.
ம்.
வளைகாப்பு என்பது மனிதனுக்கு வந்து பிறப்பில் இருந்து, பிறக்கிறதுக்கு இல்லை உண்மையா, கர்ப்பாதானம் என்று சொல்லுவார்கள்.
ம். ம்.
அதாவது ஆண் வந்து தன்னுடைய கர்ப்பத்தை விந்தினூடாக அந்த பெண்ணுக்கு செலுத்துகின்ற தன்ன காலம் வந்து கர்ப்பாதானம்.
ம்.
அந்த கர்ப்பாதானத்தில் இருந்து எங்களுடைய பிறப்பு எல்லாம் நடந்து முடியும் வரைக்கும் நிறைய விஷயங்கள் இருக்கின்றன.
ம், ம்.
பும்சவனம் ஒன்று இருக்கின்றது. அதாவது முதல் முதல் கர்ப்பம் தெரி இருக்கின்றது என்று தெரிந்தவுடன் செய்கின்ற சடங்கு பும்சவனம்.
ஓ! அதுவும்.
அது மூன்றாம் மாசம் மட்டும் தெரிய வரும். அந்த முதல் சைக்கிள் மென்ஸ்ட்ரல் சைக்கிள் நின்று போ நின்று போக அந்த நாளையில பிரெக்னன்சி டெஸ்ட் எல்லாம் கிடையாது தானே.
ஆமாம். ம். கிடையாது, கிடையாது.
அப்ப கொஞ்ச நாள் வெயிட் பண்ணி பார்ப்பினோம். இது தச்சலா சாதாரணமாக இப்படி
ஆமாம். தடை.
இந்த மாதவிலக்கு பிந்தி போகின்ற உண்டாண்டு அதெல்லாம் முடிஞ்சு ரெண்டு மாசம் முடிஞ்ச உடனே நிச்சயமாயிடும்.
ம், ம். ம்.
அதுக்கு பிறகு செய்கிறது பும்சவனம்.
ம்.
அதுக்கு பிறகு அந்த ஏழா எட்டாம் மாசத்துல செய்வது சீமந்தம். அது முதல் பிள்ளைக்கு தான் பொதுவாக செய்வார்கள்.
செய்வது.
மற்றவர்களுக்கு ஒரு ஆசி கூறு, அது பெரியவர்களுடைய ஆசியை வேண்டி வழங்க வழங்குவது. இப்போ பேபி ஷவர் என்று செய்கின்றார்கள். ஆனால் பெரியவர்களுடைய ஆசியை வேண்டி இரண்டா பிறக்க போற பிள்ளைக்கு ஆசி வருவதுடன் இந்த பிறக்கின்ற பிள்ளைக்கு நல்ல ஜன்ம லக்கினம் அமைய வேண்டும்.
ம். ஓ! ஓ!
அதான் முக்கியம்.
அதுவும் ஒரு முக்கியம். ம்.
அந்த சம்ஸ்காரத்துல அந்த ஜாதகத்துல எல்லாரும் இன்றைக்கு பிறக்கிற எல்லாரும் ஒரே மாதிரி தான் இருக்கும்.
ம்.
வியாழன் இன்றைக்கு பிற காலையில பிறக்கிற பிள்ளைக்கு ஒரு இடத்துல இருந்து போட்டு பின்னேரம் இன்னொரு இடத்துல இருக்காது.
ம். ம்.
இரண்டா கிரக நிலை ஒன்றா தான் இருக்கும். ஆனால் லக்கினம் என்றது எங்கே, அந்த ஒன்று என்பது எங்கே விழுகின்றது என்பதை பொறுத்து தான் அது மாறுபடும்.
ஓஹோ!
அப்ப அந்த லக்கினம் நல்லபடியாக அமைய வேண்டும் என்ற ஆசி வேண்டி வயிற்றில் இருக்கிற பிள்ளைக்கு பெரியவர்களின் ஆசி வேண்டி நடப்பதுதான் இந்த சீமந்தம் என்கின்ற வளைகாப்பு.
ம். ம்.